வணக்கம் உறவுகளே. இப்போ வந்து மத்திய அரசாங்கம் வந்து 12 லட்சம் சம்பாதிக்கிறவங்களுக்கு, அதாவது மாசம் 1 லட்சம் சம்பாதிக்கிறவங்களுக்கு வரி இல்லை அப்படின்ற ஒரு செய்தியை அறிவிச்சதுனால இதை நினைச்சு பெருமைப்பட்டுக்கிறதா? இப்போ நமக்கெல்லாம் வந்து பாமரன் மாசம் 15,000 20,000 சம்பாதிக்கிறதே பெரிய விஷயமா இருக்கு. இப்போ மாசம் 1 லட்சம் சம்பாதிக்கிறவனுக்கு வரி இல்லைன்னு சொல்லிட்டீங்க. அதை பத்தி ஒரு பாமரனா சில சந்தேகங்களை வைக்க போறேன். அதுக்கு முன்னாடி நமக்கான அரசியல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது பாமரன் மனதில் உள்ள கேள்விகளை எழுப்ப நினைக்கிறேன். இப்போ வருஷத்துக்கு 12 லட்சத்துக்கு வரி வேண்டாம், மாசம் 1 லட்சத்தை சம்பாதிச்சா வரி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இப்போ மாசம் 1 லட்சம் சம்பாதிக்கிறவனுக்கு அப்படியே கொண்டு போய் வங்கியில போட போறானான்னு கேட்டா இல்லை. அவன் வந்து அவன் அன்றாட செலவு, குடும்ப செலவுகளுக்கு வந்து கடைகளில் போய் மளிகை பொருள் வாங்கணும், காய்கறி வாங்கணும், மின்சாரம் கட்டணும், வண்டிக்கு எரிபொருள் நிரப்பணும், வண்டி லோன் இருக்கும், வீட்டு லோன் இருக்கும், வங்கியில் லோன் கட்டணும். அப்போ இந்த பொருட்கெல்லாம் ஒரு ஜிஎஸ்டி வரி வச்சிருக்கீங்க. இந்த 1 லட்சம் சம்பளம் வாங்குற ஒருத்தன் ரசீதோட ஒரு கடையில் போய் ஒரு பொருள் வாங்கும்போது அந்த பொருளுக்கு வரி விலக்கிட்டு மானிய விலையில் அவனுக்கு கிடைக்குமா? அதுக்கு வரி வாங்கிருவீங்கல்ல. எல்லா பொருளுக்கும் நீங்கள் வரியை வாங்கிடுறீங்க. வரியை வாங்கிட்டு அவன் எவ்வளோ கொண்டு போய் வங்கியில் போட்டு சேமிப்பான்? இது யாரை ஏமாத்துற வேலைன்னு எனக்கு ஒன்றும் புரியலை. 1 லட்சம் சம்பாதிக்கிறவன் சிரமப்படுவான்னு அவனுக்கு வரி விலக்கு கொடுக்குறீங்களே, அப்போ மாதம் 15,000 20,000 அன்றாட கூலிகளுக்கு நீங்கள் யாருக்கு உண்மையிலே சலுகை கொடுக்கணும் முதல்ல? ஏன்னா வந்து இந்த நாட்டில் வந்து நீங்கள் சலுகைகளை வந்து வாரி வழங்குறீங்க. நான் இதுக்கு முன்னாடி ஒரு பதிவில் சிறிய தவறு பண்ணிட்டு அதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். பணம் எங்கிருந்து வருகிறது அப்படின்றதுல வந்து 24% வந்து கடன், பிற நாடுகள்லேருந்து நம்ம கடன் வாங்குறோம். நம்ம நாட்டோட வருவாய் வந்து 22%. வருவாயை விட கடன் வாங்கும் திறமை தான் வந்து அதிகரிச்சிருக்கு. அப்ப நீங்க சலுகைகளை எதற்காக நீங்க சலுகை கொடுக்குறீங்க? முதல்ல நீங்க விவசாயிக்கு வருஷத்துக்கு 6,000 கொடுத்துருக்கீங்க. அந்த 6,000 வாங்குற விவசாயி பொருளாதார ரீதியாக அவன் வந்து பலன் பெற்றுட்டானா, அதுல முன்னேறி வந்துட்டானா, அந்த வருடத்திற்கு 6,000 கொடுக்கறதுனால அவன் வந்து சிரமம் இல்லாம இருக்கானா? முதல்ல மக்களுக்கு தேவையானது சலுகை இல்லை, அவனுக்கான உரிமையை தான் கொடுக்கணும். நீங்க அவன் வருவாய் பெருக்கத்துக்கு நீங்க வேலை திட்டங்களை தான் செயல்படணும். விவசாயிக்கு நீங்க 6,000 கொடுத்துட்டீங்க. 6,000 கொடுத்ததுனால இந்த நீங்க 3 லட்சம் கோடி செலவாயிருக்கு. விவசாயிக்கு 6,000 ரூபாய் கொடுத்ததுனால இந்தியாவுக்கு வந்து 3 லட்சம் கோடி செலவாயிருக்கு. இந்த 3 லட்சம் கோடியில இந்தியா முழுவதும் உள்ள நதிகளை இணைச்சிருக்கலாம். இணைச்சிருந்தீங்கன்னா ஒரு பக்கெட்டு மழை பெஞ்சாக்க இன்னொரு பக்கெட்டு அந்த தண்ணி வரத்து அதிகமாயிருக்கும். கர்நாடகாவோ கேரளாவோ நாடோ இந்த தண்ணிக்காண்டி சண்டை வந்திருக்கு.